சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனா ரெண்டு பேருமே வந்து நேராக சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போகிறாங்க. அப்போ மீனாவை நிற்க வச்சு ரொம்பவே வருத்தமாக ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ப்ளீஸ் மீனா, உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், எந்த ஒரு உண்மையும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் மீனான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பாரு, என் மனசாட்சியை என்னால் கட்டுப்படுத்த முடியும். அங்கே போயிட்டு சைக்காட்ரிஸ்ட் கேட்டால் அதுக்கு என்ன பதில் நான் சொல்கிறது, என்ன பண்ணுறது, எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக மீனா ப்ளீஸ் மீனான்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதும் உடனே நம்ம மீனா ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான் என்னால் முடியும், இதுக்கு மேலே உண்மை தெரிஞ்சால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட மீனா சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ வந்து நம்ம ரோகிணி நேராக டாக்டர் கிட்டயாவது போகலாம், இல்லை முத்துவை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி வெளியே அனுப்பணும், அப்போ தான் நம்மளால் எது ஒன்றும் பிளான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்போ ரோகிணி நேராக முத்து கிட்ட போயிட்டு, முத்து உங்களுக்கு ஏதாவது சவாரி இருந்தால் நீங்கள் போயிட்டு பாருங்க, மீனாவை நான் பத்திரமா பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், மீனா எதுக்காக இப்படி இருக்கான்ற விஷயம் எனக்கு தெரியணும், அதுக்காக என் வேலையை விட்டால் கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, அதனால நான் மீனாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து இருக்காங்க. இப்போ ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.